வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். 2 நாட்களுக்கு வடகிழக்கு பருவமழை விலக வாய்ப்பு. இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போகிறது நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. 2 நாட்களுக்கு வடகிழக்கு பருவமழை தமிழகத்தை விட்டு விலக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து செய்தியாளர்களிடம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அதாவது வடகிழக்கு பருவமழை அடுத்த 2 நாட்களுக்கு தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகள் மற்றும் அதையொட்டிய தென்னிந்திய பகுதிகளில் விலகுவதற்காக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து இன்று சனிக்கிழமை ஜனவரி 17ஆம் தேதி ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான வாய்ப்புள்ளது. குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து அப்பகுதிகளுக்கு சென்று மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.